வணக்கம் மக்களே, என்ன செய்தி, சௌக்கியமாக இருக்கீங்களா? எங்கள் ஊர் சோழசக்கரநல்லூரில் பின்னால் நிறைய வயல்லாம் இருக்குது. அங்கே வயலை லேசாக பற்ற வச்சாங்க, அறுப்பறுத்த வயலை. அதை பற்றி எரிஞ்சு நேராக தென்னை மரத்தெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் மூங்கி புத்தெல்லாம் பெருசாக எரிதான். போய் பார்த்து அதையும் வீடியோ போடுறேன் பாருங்கள் மக்களே. மயிலாடுதுறையிலேருந்து இங்கே பாருங்க, மயிலாடுதுறையிலேருந்து ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்திருக்குது பாருங்கள். எங்கள் ஃபோன் அடித்து அஞ்சு பத்து நிமிஷம் தான், உடனே வந்துடுச்சு வண்டி. ஆமாம், இப்போ நாங்கள் வந்து வாங்க மூங்கி புத்தை போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க. மூங்கி புத்து அணைக்கிறதுக்காக பைப் லைன் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மூங்கி புத்து அந்த கடைசி லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்குங்க. ஆமாம், ஃபயர் சர்வீஸ் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. வண்டி பின்னால் கிடக்குது, வண்டி பின்னால் இருக்குது பாருங்க. அதுலேருந்து தான் பைப் லைனு வரப்போகுது. ரொம்ப புகைச்சலாக இருக்குங்க, நிற்க முடியல. எரிஞ்சி எல்லாம் எப்படி சாம்பலாக கிடக்கு பாருங்க. ஆமாம், இன்னும் அணைச்சிட்டு இருக்காங்க பாருங்களா. பயங்கரமாக அணைச்சாகுது தீ, பயங்கரமாக பற்றிட்டுங்க, ஓவராக பற்றிடுச்சு, ரொம்ப பற்றிடுச்சு. ஆமாம், மூங்கி புத்து யாரும் இங்கே கவனிக்க ஆள் இல்லை, நாலா பக்கமும் வேலி கிடையாது. நெருப்பு அணைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ தீ பற்றிருக்கு பாருங்க. ஆமாம்.